பாப்பா என்ன பண்ற?
நான் வந்து நைட்டி ஆர்டர் பண்ணவங்களுக்கெல்லாம் வந்து கொரியர் போடுறதுக்காக அட்ரஸ் எழுதிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்க, நம்மக்கிட்ட நைட்டி வாங்கினவங்க இத்தனை பேர். நைட்டி நான் சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து இங்கே பாருங்க எத்தனை பேருன்னு. இவ்வளோ நல்லுள்ளங்கள் வந்து ஆதரவு கொடுத்துருக்குறீங்க. பேப்பரே கிழிஞ்சு போச்சு. இதோ இந்த சைடும் எழுதி வச்சுருக்கோம், இன்னும் எழுதணும். எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். இத்தனை பேர் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இதை விட ஆயில் பிஸ்னஸ் பண்ணப்போ சாமி சக்கையான ஆர்டர் வந்துச்சு. இன்னைக்கு கூட ஆயிலுக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க 1/2 லிட்ரு. நான் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வந்திருக்கிறேன். நைட்டி கொரியர் போடும்போது ஆயிலும் வந்து சேர்ந்து கொரியர் போட்டுக்குவோம். அதான் நான் கம்முனு. உங்களுக்கு வந்து நைட்டி வேணும் அப்படின்னா, ஃப்ராக் மாடல் நைட்டி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி கொரியர் போட போகிறேன். ஈவினிங்குள்ளே கொரியர் போட்டுருவேன். 2 நாள் உங்கள் கைக்கு வந்துடும். ஆல்ரெடி ஆர்டர் பண்ணவங்களுக்கு இப்போ பேக் பண்ணிட்டு இருக்கிறேங்க பாருங்க. இந்த மாதிரி டிசைனே ரெண்டு இருந்துச்சு, ரெண்டுமே ஆர்டர் பண்ணிட்டாங்க. எல்லாமே டார்க் கலர் தான் வரும். உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்புறமா நம்ம கோபி போய் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட வேண்டியதாக இருக்குது கொரியர். அதனால தான் கொஞ்சம் 2 நாள் 3 நாள் முன்ன பின்ன ஆகுது. இல்லைன்னா அடுத்தடுத்த நாளே உங்களுக்கு கைக்கு வர மாதிரி போட்டுருவோம். யாராவது வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். இப்போதைக்கு 2-3 ஆர்டர் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்குது இன்றைக்கி. ஆனால் பரவாயில்ல, இத்தனை பேர் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. நிறைய பேர் 3 3 நைட்டி, ஒரு சிலர் 6 நைட்டி இப்படி தான் வாங்கியிருக்காங்க. இத்தனை அட்ரஸ்லேயுமே வந்து 3 6 சிங்கிள் பீஸ் வாங்கினதால ரொம்ப கம்மி தான். இந்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்றைக்கி வந்து ஸ்கூலில் எக்ஸிபிஷன் நடக்குதுங்களாம்மா. வேன் வராது ஈவினிங் அப்படின்னு சொன்னதுனால வீட்லேயே இருக்க வச்சாச்சு. வேறு வேலை இருக்குங்க, முக்கியமான வேலை. அதனால் வீட்டில் இருக்க வச்சிட்டோம். இல்லைன்னா ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு போய் ஒரு ஆள் கூட்டிகிட்டு வரணுமா? அதனால் இன்றைக்கி வீட்டில் ஒரே ஆட்டமாக ஆடிட்டு இருக்கிறாங்க. நீங்களாம் பொங்கல் பரிசு வாங்கிட்டீங்களான்னு சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்குறாங்க எங்கள் ஊரில். அதுக்கப்புறம் என்னமோ சொல்லணும்னு நினச்சினே. பொங்கல் பரிசு அந்த 3000 பணத்தை வாங்கி என்னென்ன யூஸ்ஃபுல்லாக என்னென்ன பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ஒவ்வொரு சிலர் ட்ரெஸ் எடுத்திருப்பீங்க, ஒரு சிலர் வீட்டுக்கு தேவையானதை வாங்கியிருப்பீங்க, ஒரு சிலர் அப்படியே அமௌண்ட்டை சேவிங்ஸ் பண்ணியிருப்பீங்க. என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் நான் என்ன பண்ணேன் அந்த பணத்தை அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நைட்டி வேணும் அப்படிங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஃப்ராக் மாடலு XL XXL ரெண்டுமே இருக்குது. நிறைய டார்க் கலர்ஸ் அங்கே குமிச்சு வச்சுருக்குறோம். வேணும் அப்படிங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஆல்ரெடி ஆர்டர் பண்ணவங்களுக்கு 2 நாள் கைக்கு வந்துடும். சரிங்களா? பாய்.